அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் 36 மெய்யுணர்தல், குறள் எண் 359. சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றழித்து சார்தாரா சார்தரு நோய். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் எல்லா பொருட்களுக்கும் மூலமாக உள்ள மெய்ப்பொருளை உணர்ந்து இருவகை பற்றும் இல்லாமல் வாழ்ந்தால் அவரை சார்வதற்குரிய, அதாவது அவரை சார்ந்து இருந்த துன்பங்கள் மெய்ப்பொருள் இதுதான் என்று கண்டபின் அவரை சாராமல் விலகி செல்லும் என்று இந்த குறள் நமக்கு பொருள்பட அமைந்திருக்கிறது. அதாவது ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்று நம் முன்னோர்கள் ஆண்டு அனுபவித்த பின் மெய்ப்பொருள் கண்டுதான் இந்த பழமொழியை கூட கூறியிருக்கிறார்கள். மின்சார கம்பியில் மின்சாரம் செல்வது கண்களுக்கு தெரியாது. அதை அறியாமல் மீண்டும் மீண்டும் தொட்டால் துன்பம் நமக்கு நேர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதுபோல பல பொருட்களை இன்று சொல்லலாம், செல்போன் உட்பட. அதே சமயம் அப்பொருளின் மூலத்தன்மையை உணர்ந்து கொண்டால் நமக்கு அதனால் துன்பமோ தீங்கோ வராது. இப்படியாக எல்லா பொருட்களுக்கும் அப்பொருள் சார்ந்த மெய்ப்பொருளை உணர்ந்து அதன் மீதுள்ள ஆசையை விட்டு விட பழகினாலே அதனை சார்ந்த துன்பங்கள் நமக்கு மீண்டும் வராது என்பதையே சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தாரா சார்தரு நோய் என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை பொருள் சார்ந்த உண்மையை உணர்ந்தால் அதனால் தீங்கோ துன்பமோ நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து நம்மளை துன்புறுத்தாது என்று இந்த குறள் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.